வணக்கம். aadhiyagai மரபு விதை சேகரிப்பு மையம்ல இருந்து பரமேஸ்வரன். நான் படித்தது விமானவியல் பொறியியல். ஆனால் 2014 இருந்து அப்பா அம்மா கூட விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ விவசாயம் அப்படிங்கிறது வெறுமனே ஒரு விவசாயமாக மட்டும் பண்ணாமல் மரபு விதைகளுக்காக வேலை செய்ய ஆரம்பித்தோம் 2014 இருந்து. ஸோ நம்மாழ்வாயார் ஐயாவோட பயிற்சி பண்ணையான வானகம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் அந்த மரபு விதைகள் பற்றின ஒரு விழிப்புணர்வு நமக்கு கிடைச்சது. அப்போ வந்து கத்திரிக்காய்கள் பற்றின ஒரு விவாதங்கள் போயிட்டு இருந்துச்சு. அப்போ இந்த பீட்டி கத்திரிக்காயை பற்றின விஷயங்கள்லாம் இருந்தனால அப்போ நாங்கள் பயிற்சிக்காக போயிருந்தப்போ மரபு கத்திரிக்காய் ரகங்கள் பற்றின ஒரு விழிப்புணர்வு எங்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு 450க்கும் மேற்பட்ட கத்திரி ரகங்கள் இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் காதில் வந்ததுக்கப்புறம் நம்ம சுற்றியும் பார்க்கும்போது அதோட புழக்கத்துல இருந்து அந்த ரகங்கள் எல்லாமே குறைஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சது. ஸோ நான் என்ன பண்ணோன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற கத்திரிக்காய் ரகங்கள் எல்லாம் சேகரிக்கலாம்னு தான் முதல்ல விதை சேகரிப்பு ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் மட்டும் இல்லை, நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிற எண்ணற்ற காய்கறிகளாகட்டும், உணவுப் பயிர்களாகட்டும், அதான மரபு ரகங்கள் வந்து புழக்கத்துல இருந்து காணாமல் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத உணர ஆரம்பித்தோம். ஏன்னா கடந்த ஒரு 40 வருஷத்துக்குள்ளே விவசாயிகள் அடையாளம் கண்டுபிடிச்ச வச்ச விதைகள்னு பார்க்கும்போது ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ஏன்னா விவசாயிகள் அவங்க கையில் எந்த விதைகளும் வச்சுக்கிறது இல்லை, வெளியில் வாங்கி பயிர் பண்ணுறதை மட்டும்தான் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதும், ஸோ நம்ம அதுக்கான ஒரு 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 ஸ்டெப் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக விதைகள் சேகரிக்க ஆரம்பித்தோம். ஸோ நாங்கள் ஒரு குழுவாக சேர்ந்து இப்போது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ aadhiyagai மரபு விதை சேகரிப்பு மையங்கிறது தனி நபராக இல்லாமல் ஒரு சின்ன குழுவாக ஒரு 10 பேர் ஒர்க் பண்ணுறோம். என்னெல்லாம் வேலை செய்கிறோம் அப்படின்னா, எங்கெங்க எல்லாம் தமிழ்நாட்டில் பாரம்பரிய காய்கறி ரகங்கள் இருந்தது அப்படிங்கிற அந்த தகவல் சேகரிக்கிற வேலை, அது போக அந்த விதைகள் சேகரிக்கணும். மூணாவது வந்து அந்த சேகரித்த விதைகளை நம்ம தோட்டத்தில் பயிர் பண்ணி அதை பற்றின அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் டாக்குமெண்ட் பண்ணுற ஒர்க் பண்ணுறோம். அதுக்கப்புறம் அதிலிருந்து விதைகள் எடுத்து விதைகளாக உற்பத்தி பண்ணி வச்சுட்டு அதை விவசாயிகளுக்கும் கொடுத்து அந்த விதைகளை அவங்கள உற்பத்தி பண்ணி தர சொல்கிறோம். ஸோ இப்படி உற்பத்தி பண்ணும்போது எதெல்லாம் சந்தைக்கு உகந்த ரகமாக இருக்குதுங்கிறத பார்த்து அவங்களே அந்த விதைகளை சந்தைக்கும் உற்பத்தி பண்ணி கொடுக்க சொல்கிறோம். இப்படி நிறைய ரகங்கள் இப்போது இயற்கை விவசாயிகள் அவங்களோட சொந்த சந்தையையும் இப்போ நிறைய அங்கங்கே உருவாயிட்டு இருக்கிறனால அந்த சொந்த சந்தைகளில் அவங்க உற்பத்தி பண்ண மரபு காய்கறி ரகங்கள் இப்போ பயிருக்கும் புழக்கத்துக்கும் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறது. ஸோ விதைகள் ஓரளவுக்கு புழக்கத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம பண்ண வேண்டிய வேலை, இனி மக்களை வந்து இந்த மரபு காய்கறி ரகங்களை உண்றதுக்கு சாப்பிட்றதுக்கு மக்களை கொண்டுட்டு போய் சேர்க்கணும். அப்போ தான் இந்த காய்கறி ரகங்கள் புழக்கத்தில் இருக்குங்கிறனால நிறையா வீட்டு தோட்டங்கள், மாடி தோட்டங்கள்லாம் மக்கள் அமைக்கிறதுக்கு ஒரு பயிற்சி கொடுக்கறது, அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுன்னு சொல்லி ஒரு 7 செயல்பாடுகளை வச்சுட்டு அந்த செயல்பாடுகளை திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த இந்த செயல்பாடுகள் தான் இந்த 10 வருஷமாக இந்த aadhiyagai மரபு விதை சேகரிப்பு மையம்னு சொல்லி அந்த பேரில் இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய வேலைகளாக இருக்குங்க. ஸோ வரக்கூடிய காலத்தில் நம்மளை மாதிரியான நிறைய மக்கள் வந்து இந்த விதை சேகரிப்பில் ஈடுபடணும். அந்தந்த பகுதிக்கான ரகங்கள அந்தந்த மக்கள் சேகரிச்சு வச்சுட்டு, அத திரும்பவும் பரவலாக்கம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களுக்காக இனி செயல்படலாம் அப்படிங்கிற நோக்கத்துல இருக்கோங்க.
ம்.
அதே என்னன்னா, நம்மளோட பண்ணைய வந்து அதுக்கான பயிற்சி பண்ணையா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கான வேலைகள பண்ணை வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு 1 1/2 வருஷம் ஆச்சு நிலம் வாங்கி ஒரு 5 ஏக்கர் லேண்டு.
இப்ப சொல்லுங்க. பண்ணை எங்க இருக்கு?
அந்த நிலம் வந்து பார்த்தீங்கன்னா, Dindigul மாவட்டத்தில Reddiyarchatram பக்கம் Kothapulli அப்படிங்கிற கிராமத்தில இருக்கு.
ம். ம்.
மொத்தமா ஒரு 5 ஏக்கர் நிலமா இருக்கு. இப்ப தான் வேலி அமைச்சு அதுக்குள்ள ஒரு ஷெட்டெல்லாம் போட்டு, ஸோ அதில வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கோம்.
ம். ம். உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் யாரு இந்த விதை சேகரிப்பு?
விதை சேகரிப்புல அப்போ நாங்க அங்க 2014ல உள்ள வந்தப்போ விதை சேகரிப்புன்னு யாரும் செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா, யாருமே இல்ல. ஸோ காய்கறிகள்ல நெல்லு ஆனா நெல்லுல நெறைய இருந்தாங்க.
குறிப்பா காய்கறி இல்ல. ஆ. நெல்லுல நெறைய பேர் பண்ணாங்க. ஆ. ம்.
ஸோ அவங்களையெல்லாம் பார்க்கும்போது விதைகள் சேகரிக்கணும், இந்த மாரியான வேலைகள்லாம் செய்யலாங்கிற அந்த தாட்லாம் இல்லை.
ம். ம்.
நான் ரொம்ப குறைஞ்ச அளவுல எங்க ஒட்டன்சத்திரத்தில ஒரு தாத்தா இருந்தாரு. அவர் பேரு சந்திரசேகர்ன்னு சொல்லி.
ம்.
இப்பவும் அங்க ஒட்டன்சத்திரத்தில கண்மணி இயற்கை அங்காடின்னு ஒரு அங்காடி அவங்க சன்னலாம் வச்சுட்டு இருக்காங்க.
ம். ஓ!
அந்த தாத்தாவ தான் எனக்கு மொத மொத கொஞ்சம் ஒரு கிட்டத்தட்ட 70 ரகமான காய்கறி விதைகள் குடுத்தாரு.
ம். ம்.
அவர் அறிமுகப்படுத்தின அவரு 25 வருஷமா இந்த விதைகள் சம்மந்தமா நெறைய சேகரிச்சு வச்சுட்டு, யாரெல்லாம் போய் பார்க்க போறாரோ, அவருக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விதைகள் குடுத்துட்டு இருந்த வேலைகள்லாம் பண்ணிட்டு இருந்தாரு.
ஓ!
நான் இந்த மாரியான விஷயம் பண்றேன்னு சொன்னதுமே அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா போய் அவர்கிட்ட இருந்து ஒரு 70 ரகமான விதைகள் குடுத்து, எல்லாத்துலயும் 3 விதை, 5 விதை குடுத்தாரு.
ம்.
எங்க தோட்டத்திலேயே அவரே வந்து பயிர் பண்றதுக்கு உதவி பண்ணாரு. ஸோ விதைகள் எடுத்து நம்ம குடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அது அப்படியே பல்கி பெருகி போயிட்டே இருக்கு.
ம். ம்.
ஆமா. அவரு சந்திரசேகர் ஐயா உண்மையிலேயே எனக்கு ரொம்ப
ம்.
ஆரம்பத்தில இந்த விதைகள் மேல ஒரு விழிப்புணர்வ கொண்டுட்டு வர்றதுக்கு அவர் ரொம்ப உதவியா இருந்தார்.
இப்ப இவ்ளோ ரகங்கள்லாம் இருக்குல்ல. இப்ப தக்காளியிலேயே பார்த்தீங்கன்னா, ஏராளமான நூற்றுக்கணக்கான ரகங்கள்லாம் இருக்கு. இப்ப இந்த ரகங்கள் எல்லாமே வந்து விவசாயிகள் வந்து இல்ல வீட்டு தோட்டம் வச்சிருக்கவங்கலாம் சாகுபடி பண்ணணுமா? இல்ல அவங்கவங்க பகுதிகளுக்கு ஏற்ற ரகங்கள தேர்வு செஞ்சு பயன்
ஆமா. ஸோ அப்போ நம்ம நாட்டு ரகங்கள்னு சொல்லி மக்கள்ட்ட 2 விஷயம் இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமா இருக்குங்கண்ணா.
ம். ம்.
எக்ஸாட்டிக் வெரைட்டின்னு நம்ம சொல்லுவோம்.
ம்.
அதாவது நம்ம உள்ளூர் ரகங்கிறது நம்ம உள்ளூர்ல தான் விளைஞ்சுகிட்டு இருந்திருக்கும்.
ம்.
அந்த ரகங்கள நம்ம பயிர் பண்ணி நம்ம சாப்பிடுறது மூலமா அந்த உள்ளூர் ரகம் புழக்கத்திலேயே இருக்கிறதுக்கு நம்ம உதவி பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நெறைய ரகம் வெளியிலிருந்து உள்ள கொண்டுட்டு வர ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
நாட்டு ரகம் அப்படிங்கிறது தக்காளி அப்படின்னா நம்ம பகுதிக்கான ரகத்த தாண்டி, அது பார்த்தீங்கன்னா மெக்சிகோ அந்த பகுதிக்கான ரகமா இருக்குது.
ம். ம். ம்.
ஆனா உலகம் முழுக்க தக்காளி ரகம் புழங்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, எல்லா நாடுகள்ல இருந்து வெளியில இருந்தெல்லாம் விதைகள சேகரிச்சுட்டு வந்து நாட்டு ரகத்துல இருக்கிற ரகம் பல அந்த டைவர்சிட்டின்னு சொல்லி பன்மயம்னு சொல்லி குடுக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
ம். ம்.
இது செய்யலாம் தான். அப்படி செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதில நம்ம தேர்வு பண்ணணும்.
ம்.
ஸோ இது நமக்கு சாப்பிடுறதுக்கு உகந்த ரகமா அப்படிங்கிறத தேர்வு பண்ணணும்.
ம்.
விதை எடுத்ததும் இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்ம காடுகள்ல வாழ்ந்தப்போ மனுஷன் சாப்பிடுறதுக்கான உணவை தான் ஃபர்ஸ்ட்டு தேடி இருப்பான்.
ம்.
விதைய தேடி இருக்க மாட்டாங்க.
ம்.
ஸோ காடுகள்ல மற்ற
ம்.
விலங்குகள், மற்ற உயிரினங்கள்லாம் எது சாப்பிடுதுன்னு பார்த்து, மனுஷனும் அந்த ரகத்த தேர்வு பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிருப்பாங்க.
ம். ம்.
ஸோ இப்போ ஃபர்ஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டிய தேவைங்கிறது, நம்ம உணவுக்கான ரகங்கள் எதுங்கிறத தேர்வு பண்ணிட்டு, அந்த உணவுக்கான ரகத்துக்கு உரிய விதைகள நம்ம கையில வச்சுக்க வேண்டியது அவசியமா இருக்கும். இதுதான் நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
வெளியிலிருந்து விதைகள் வரலாம் அல்லது உணவுப் பயிர்கள் வளரலாம்.
ம்.
நம்ம எதுனாலும் சாப்பிடுறோம். பட் அந்த உணவுப் பயிர்களுக்கான விதைகள் நம்ம கையில இருக்கிறத நம்ம உறுதி பண்ணிக்க வேண்டியது அவசியம். இல்ல அப்படின்னா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, வெறுமனே யாரோ ஒரு நிறுவனமோ, பெருநிறுவனங்கள் விதைகள வித்துக்கிட்டு இருப்பாங்க. மக்கள் அத வாங்கி சாப்பாடா நம்ம சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. விதைகள் வேணும்னாலும் திரும்ப அவங்க வெளியில தான் வாங்குற மாரியான சூழ்நிலை இருக்கும்.
ம்.
அப்போ நம்ம பண்ண வேண்டிய வேலை, நமக்கான உணவுகள் எதுங்கிறத அடையாளம் கண்டுபிடிச்சுட்டு, அந்த உணவுக்கான விதைகள நம்ம தேர்வு பண்ணி நம்ம கையில வச்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியமா இருக்கும்.
இப்போ உங்ககிட்ட உங்களுடைய சேகரிப்புல எவ்வளோ விதைகள் இருக்கும்?
ஆனா இப்போ வரைக்கும் ஒரு 250 ரகமான விதைகள் இருக்குங்க. இப்போ எல்லா ரகங்களையும் நம்ம மக்களுக்கு குடுக்கறதில்ல.
ம். ம்.
தேர்வு பண்ணி ஒரு தக்காளின்னா ஒரு 5லிருந்து 10 ரகம், கத்திரிக்காய்னா ஒரு 10 ரகம்.
ம்.
இந்த மாதிரி நம்ம உள்ளூர் ரகங்கள மட்டும் குடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
இப்படி வந்து பார்த்தீங்கன்னா, இதில காய்கறிகள் மட்டும் இல்ல.
ம்.
காய்கறிகள் குடுக்குறோம், கீரைகள் குடுக்குறோம், மூலிகைகள் குடுக்குறோம், மர விதைகள் குடுக்குறோம். ஸோ இப்படி ஏன் இவ்வளோ விஷயங்கள அவங்களுக்கு கண்ல முன்னாடி காட்டுறோம்னா, இவ்ளோ இருக்குதுங்கிறத அந்த டைவர்சிட்டிய மக்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிற அந்த நோக்கம் தான்.
ம். ஓ!
அப்போ இந்த நம்ம குடுக்கறதுனால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, இன்ஸ்பயர் ஆயி அவங்க பகுதிக்கான ரகங்கள அவங்க தேடி கண்டுபிடிச்சு அவங்க புழக்கத்துல வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த வேலைகள செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம்.
ம்.
ஏன்னா, வெறுமனே விதைகள விக்கக்கூடிய வேலைகள் மட்டும் நம்ம வேலை கிடையாது.
ம். ம்.
அப்புறம் நம்ம தமிழ்நாட்டுலன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அது ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான ரகங்களான விதைகள் கூட இங்க இருக்கலாம்.
ம்.
அப்போ எல்லா விதையும் ஒரு தனிநபரா பண்றதெல்லாம் ரொம்ப கடினமான சூழல். அது பண்ணவே முடியாது. ஒரு பெரு நிறுவனத்தினால கூட அத பண்ணவே முடியாது. அப்போ பண்ண வேண்டிய வேலை என்னன்னா, அந்தந்த பகுதிக்கான மக்கள் அந்தந்த பகுதிக்கான ரகங்கள தேர்வு பண்ணி அவங்க உணவுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கணும்.
ம்.
அந்த விதைகள் அழியாம பார்த்துக்கணும். ஸோ அதுக்கு நம்மளே ஒரு இன்ஸ்பிரேஷனா ஆகிடணும் அப்படிங்கிறது தான்.
ம். இப்ப யாராவது விதைகள்லாம் கேட்டாங்கன்னா, வெளிய இருந்து கேட்டாங்கன்னா அனுப்புறீங்க.
ஆமாங்க. நாங்க வந்துட்டு விதைகள வாட்ஸ்அப் மூலமா கேட்குறாங்க.
ம். ம்.
அப்புறம் வெப்சைட் மூலமாவும் கேட்குறாங்க. நாங்க ஒரு சின்னதா ஒரு வெப்சைட் வச்சிருக்கோம்.
ம்.
ஸோ அந்த விதை அதன் மூலமா விதைகள ஆர்டர் பண்றாங்க.
ம்.
விதைகள அனுப்பிட்டுருக்கோம்.
ம்.
WhatsAppல விதைகள் கேட்குறாங்க. வாட்ஸ்அப் மூலமாவும் விதைகள்
எவ்வளோ விலை வந்து?
நாங்க நிர்ணயம் பண்ணி வச்சிருக்கிறது ரூ. 30ன்னு நிர்ணயம் பண்ணி வச்சிருக்கோம்.
எத்தன விதைகள் அதுல?
இப்போ தக்காளி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 50லிருந்து 100 விதைக்குள்ள இருக்கும்.
ம்.
கத்திரினாலும் ஒரு 50லிருந்து 100 விதை. வெண்டைக்கானா ஒரு 20, 25 விதை.
ம்.
கொடி காய்கறின்னா ஆவரேஜா 15 விதை.
ம்ஹ்ம்.
ஸோ கீரை அப்படின்னா 3லிருந்து 5 கிராம், சில சமயம் 10 கிராம் இருக்கக்கூடிய அளவுல இருக்கும். மர விதைகள் அப்படின்னா அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி ஒரு 10 விதை, 20 விதை, 30 விதை, 50 விதை அந்த மாதிரியெல்லாம் கூட இருக்கும்.
ம்ஹ்ம். ம்.
அது போக எங்க பகுதிக்கான கொஞ்சம் பயிர் வகைகள் குடுக்குறோம்.
ம்.
உளுந்து, பாசிப்பயிறு, கொள்ளு, நரிப்பயிறு, கருப்பு கொள்ளு.
ஓ! ம்.
ஸோ இந்த மாதிரியான பயிர் வகைகளும் தேர்வு பண்ணி குடுக்குறோம்.
ம்.
அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா, விவசாயம் பண்றதுக்கு குடுக்காம ஒரு 1/4 கிலோ குடுத்து, உங்க மண்ணுக்கு இது உகந்ததா இருக்கிறதா அப்படிங்கிறத தேர்வு பண்ணுங்க.
செஞ்சு பாருங்க.
நல்லா இருந்துச்சுன்னா அடுத்த தடவை இதிலிருந்தே நீங்க விதைகள எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி, ஸோ ஒரு 1/4 கிலோ அளவு வந்து விதை தேர்வு பண்றதுக்காக குடுக்குறோம்.
சிறப்பு.